எல்லோருக்கும் வணக்கம். வார வாரம் நான் சொல்லின்னு வர கதையையும் ஆன்மீக விஷயங்களையும் குழந்தைகளுக்கான கதையும் மிக சிறப்பான முறையிலே ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிற மயூரி டிவியின் உரிமையாளர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த MAYILOSAI டிவியின் டெக்னிக்கல் கிரூ, அதாவது தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த MAYILOSAI டிவியின் நேயர்கள், அதாவது என் உடன்பிறவா சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள்லாம் இதை வார வாரம் பார்த்து பயனடைஞ்சின்றிருக்கீர்கள். நீங்கள் மட்டும் பார்த்தா போகாது, நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் சொல்லி அதை பார்க்க சொல்லி என்னுடைய வளர்ச்சிக்கு உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்னென்னா எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து சங்கல்பம் பண்ணுவோம். சங்கல்பம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? மமோ பாக்த சமஸ்த அப்படின்னு சொல்லிட்டு வரையா, அதில் வந்து பாரத வருஷே அப்படின்னு வரும், பரதக்கண்டே அப்படின்னு வரும். நம்ம இந்தியாவில் இருக்கோம், பாரத வருஷேன்னு சொல்கிறோம். இதே வட அமெரிக்காவிலையோ தென் அமெரிக்காவிலையோ பசிபிக் பெருங்கடல் ரேஞ்சில் இருந்தோம்னா நம்ம என்னென்ன சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இந்தியாவில் இருக்கோம், பாரத வருஷே அப்படின்னு சொல்லணும். அட்லாண்டிக் பெருங்கடல் ரேஞ்சில் இருந்தால் கேதுமாலா வருஷே அப்படின்னு சொல்லலாம். ஐரோப்பாவாக இருந்தால் ஹரிவர்ஷம், வடதுருவமாக இருந்தால் இலாவிருத வருஷம் அப்படின்னு சொல்லலாம். தென் அமெரிக்காவாக இருந்தால் குரு வருஷம், வட அமெரிக்காவாக இருந்தால் ஹிரண்யக வருஷம் அப்படின்னு சொல்லலாம். கிரீன்லாண்டில் ரம்யக வருஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆசியா கண்டமாக இருந்தால் கிம்புருஷ வருஷம் அப்படின்னு சொல்லலாம். பசிபிக் பெருங்கடல் ரேஞ்சில் இருந்தால்னா பத்ராஸ்வ வருஷம், பத்ராஸ்வ வருஷம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்ததான் நான் சொல்ல போகிறது என்னென்னா பசுவும் புண்ணியமும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். பசுமாட்டை ஒரு தடவை பிரதர்ஷனம் வந்தால் பூலோகம் முழுக்க நாம் வந்து பிரதர்ஷனம் செய்த பலன் கிடைக்கும். அப்புறம் பசுவை பூஜித்தா bramma, Vishnu, ருத்ரன் இவன் எல்லாரையும் பூஜித்த பலன் நமக்கு கிடைக்கும். பசுவுக்கு புல் கொடுத்தாலும் சரி, இல்லை அது கழுத்து பகுதியில் சொரிஞ்சு விட்டாலும் சரி, அதுக்கு வந்து கொடிய பாவங்கள்லாம் போயிடும். நம்மளுக்கு நம்மளை செய்த கொடிய பாவங்கள்லாம் நம்மளை விட்டு அகன்று போயிடும். இல்லையா இதெல்லாம் எதுவும் பண்ண முடியலையா, உங்கள் ஆற்று வாசல் வழியாக போகும்போது ஏதோ பசுமாடு போனாலும் சொல்லி, இல்லை இப்போ கிராமமாக இருந்தால் எதிர்த்த வீட்டில் பக்கத்து வீட்டில் பசுமாடுலாம் இருக்கும். அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கயநீர்னா நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொடுக்கலாம். இல்லை ஒரு வாழைப்பழம் கொடுக்கலாம், இல்லை ஒரு அகத்திக்கீரை கொடுக்கலாம். ஏதோ ஒன்று கொடுத்தோம்னா அதெல்லாம் கொடிய பாவங்கள்லாம் நம்ம விட்டு போகிறதுக்கான பரிகாரம் அது. அடுத்தது பசுக்கள்லாம் மேய்ஞ்சிட்டு சாயந்தரமாக தான் வீடு திரும்பி வரும். அப்படி காலம்புற 10 மணிக்கு அப்படி அவுத்து விட்டாங்கன்னா போயிட்டாலும் அந்த மேய்ஞ்சி கிஞ்சிட்டு சாயந்தரமாக வரும். அப்படி வரக்கூடிய அந்த காலம் கோத்தூளி காலம், அதாவது சாயங்கால வேலை, சந்தியா காலம் இல்லையா, அது வந்து கோத்தூளி காலம்னு பேர். அது வந்து மிக மிக ஒரு புண்ணியமான காலமாக சொல்லப்படுறது. பசு நடக்கும்போது அதன் தூசி நம் மீது பட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து 8 விதமான புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும்.
அப்புறம் பசுவின் கால்பட்ட தூசி இல்லைன்னா பசு நம்ம மீது விடுற மூச்சு காற்றுலாம் நம்மள்கிட்ட பட்டால் நம்ம பாவங்கள்லாம் போயிடும். இந்த பசுவின் கால்பட்ட தூசியை தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்திலாம் தம் மீது பூசிக்கிட்டு புண்ணியங்கள் அடைஞ்சான்னு சொல்கிறது. பசு வந்து மா அப்படின்னு கத்தும். அந்த ஓசை வந்து அந்த இடத்திற்கே ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்ச்சியை கொடுக்கும். அடுத்து பசு இருக்கிற இடத்துல அமர்ந்து மந்திரம், அதாவது மாட்டுக்கொட்டா, அங்கே அமர்ந்து வந்து ஹோமம், மந்திரம், ஜபம் இதெல்லாம் செஞ்சால் புண்ணியம். தர்மகாரியமும் அங்கே உட்காந்து செஞ்சேன்னா அதெல்லாம் 100 பங்கு பலனை தரும்னு சொல்கிறது. மனுஷனோட கண்ணுக்கு தெரியாத மிருத்யு, yeman, யமதூதா இவெல்லாம் பசுமாட்டோட கண்ணுக்கு மட்டும் தெரியவாளாம். ஏன்னா ஒரு ஜீவன் இறக்கும்போது அந்த பசு கத்துறது பற்றியெல்லாம் அதுதான் யமதூதர் yeman வந்திருக்காங்கிறது அர்த்தம். சரி, நம்ம வீட்லேயோ இல்லை எங்கேயோ ஒருத்தர் இறந்துட்டா, இறந்த அப்புறம் அவளை வந்து யமகிங்கர்கள் வந்து அவளை அழிச்சுன்னு போவா, இழுத்துன்னு போவா. அந்த 13ஆம் நாள் இழுத்துன்னு போவா இல்லையா? அப்படி இழுத்துன்னு போகும்போது அசீபத்திர வனம் அப்படின்னு ஒரு வனம் இருக்குது போகிற வழியில். அங்கே வந்து வைதாரண்ய நதின்னு ஒன்று இருக்குது. அந்த வைதாரண்ய நதி என்னென்னா நம்ம ஊர் கூவத்தை விட கேவலமாக இருக்கும். அதாவது என்னென்னா மலம், சலம், சலம்னா சிறுநீர், சளி, சுடுநீர், இன்னும் என்னென்னமெல்லாம் அசிங்கங்கள் இருக்கும். அதை கடந்து தான் போகணும். ஆனால் அதை அவ்வளோ ஈஸியாக கடக்க முடியாது. சரி, அப்படி கடந்து போகணுன்னா என்ன பண்ணணும்? இந்த ஜீவனுக்கு சம்பந்தப்பட்டவா வந்து ஏதான பசுதானம் செஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்க. அவர் செஞ்ச பசு அங்கே வரும். அந்த பசுவோட வாலை பிடிச்சிக்கிண்டா அந்த பசு வந்து அந்த வைதாரண்ய நதியை ஒரே ஜம்ப் ஜம்ப் பண்ணி கடந்து போயிடும். அப்போ அவன் அதுக்கப்புறம் எமக்குங்கிறதால யமபுரத்துக்கு அழைச்சிட்டு போய் yeman வந்து என்ன தீர்ப்பு கொடுக்குறானோ அதன்படி அது நடக்கும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பசுவுக்கு இந்த மாதிரி புண்ணியங்கள்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். உங்களால் பசு கொடுக்க முடியல, பசு கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னாலும் ஒரு 500 ரூபா பசுவுக்காக ஒரு 500 1000 உங்களால் என்ன முடியுமோ அது கோதானம் அப்படிங்கிற பேரில் அதை நீங்கள் கொடுத்தேன்னா அதுவே ஒரு புண்ணியம்தான். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் புண்ணியம் அடையணும்னு நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.